ஹாய், நம்ம தலைவாசல் வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா தலைவாசல் Ardeya Towers ரெசிடென்சியில் இருக்க G K Aluminium Worksக்கு வந்திருக்கோம். ஸோ அவர் வந்து சின்ன சிறு தொழில் பண்ணுறவங்க, அவங்க என்ன இங்கே கடையில் பண்ணுறாங்க, எப்படி எப்படிலாம் டெவலப் பண்ணுறாங்க, என்னென்ன ஒர்க்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இன்றைக்கி அந்த கடையோட ஓனர் வச்சு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நம்ம ஸோ நம்ம இப்போ G K Aluminium Works வந்திருக்கோம். அந்த கடையோட ஓனர் திரு அருள்முருகன் இங்கே இருக்காரு. அண்ணா வணக்கம்.
சார் வணக்கம்.
அண்ணா, நம்ம இந்த ஃபீல்டில், அதாவது aluminiumworks, இந்த woodworkல நீங்கள் எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
சார் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக இந்த ஃபீல்டில் நம்ம இருந்துட்டு இருக்கோம் சார்.
Okay okay. அப்புறம் நீங்கள் என்னென்ன மாதிரியான ஒர்க்கெல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க?
சார் நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு கார்பெண்டரிங் ஒர்க் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோங்க sir. Wood work, aluminium partition and U P V C partition, U P V C windows, falseceiling work, P V C cupboard, P V C works எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார்.
எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க.
ஓகே ஓகே.
ஓகே, இப்போ உங்களுக்கு ஆர்டர் கொடுத்தாங்கன்னா எத்தனை நாளாக நீங்கள் முடிச்சு கொடுத்துருக்கீங்க இது வரைக்கும்?
ஆர்டர் கொடுத்தாங்கன்னா ஆர்டர் பேஸ் எப்படி அப்படின்ட்டு இதுக்கு இதுக்கு முன்னாடி இருக்கிற ஆர்டர் வந்துட்டு எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கம்பேர் பண்ணிவிட்டு அவங்க சொல்கிற டைமுக்கு நம்ம முடிச்சு கொடுத்துருவோம்.
முடிச்சு கொடுத்துருக்கீங்க. Okay okay. அதே மாதிரி இப்போ நீங்கள் தலைவாசலில் பண்ண முக்கியமான சில இடங்கள்லாம் சொல்ல முடியுமா?
ஆ கண்டிப்பாக சொல்லலாங்க சார். ஆமாம் பார்த்தீங்கன்னா இப்போ தலைவாசலில் வந்துட்டு பாவேந்தர் ஸ்கூல் பக்கத்தில் வந்து we வீ வீட வீடு வீடா கார்மெண்ட்ஸ் இருக்குது.
வீடார் வீடார் கார்மெண்ட்ஸ். ஓகே
வீடா கார்மெண்ட்ஸு, அப்புறம் மும்முடி ரோட்டில் வந்துட்டு குட்லக் எலக்ட்ரானிக்ஸ் இருக்குங்க sir.
Okay,
Goodluck electronics, A L R Queens collections, Vetri Vinayaka super market and Tamil பசங்க ரெடிமேட்ஸு அண்டு தமிழ் பசங்க வந்துட்டு டேட்டோ ஷாப்பு. இது எல்லாமே நாம தான் மெயின் மெயினாக நம்ம இதெல்லாம் பண்ணி கொடுத்தது.
இதெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கு. இது போக பெரிய பெரிய வீடுகள் எல்லாத்துக்கும் நீங்கள் ஏதாவது ஒர்க் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம். இது போக பெரிய பெரிய வீடுகள்லாம் நம்ம woodwork வந்துட்டு நம்ம அது வீடு அப்படின்றதெல்லாம் நேம் மென்ஷன் பண்ணி பண்ண முடியாது.
முடியாது,
அதனால் வீட்டுக்கு தேவையான வந்துட்டு இன்டீரியர் ஒர்க் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க. Okay okay. So நம்ம சேனலோட வியூவர்ஸ் யாராவது வந்து கேட்டாலும் நல்லா கண்டிப்பாக நல்ல முறையில் பண்ணி கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி தருவோம். நம்ம சேனலுங்க முறையில் வந்தாங்கன்னா இன்னும் பெட்டராக அவங்களுக்கு என்ன பெனிஃபிட் பண்ணி தர முடியும் அதை பண்ணி தரலாம்.
Okay okay okay. So கடையோட லொக்கேஷனை வந்து நம்ம ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுத்துருக்கோம். ஸோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, அண்ணனை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் நல்ல முறையில் பண்ணி கொடுப்பாரு. ஓகேங்கண்ணா, நன்றி, வணக்கம்.
ஓகே.